குரு பாதமே மதி, பகவத் பாதமே கதி. அனைவருக்கும் அன்பு சார்ந்த வணக்கங்கள். வைராகிய குணம் கொண்டவர்கள் மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2025 புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும்? இந்த 2025 குருவோடைய திருஷ்டி பாதிக்கு மேல வருது. அப்போ தன்னுடைய வேகத்தை கூட்டிக்கலாம். எல்லாருக்கும் ஒரு பழமொழி சொல்லணும்னு ஆசை எனக்கு. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். அப்படின்னா ஆண் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்த அற்புதம், பெண் வந்து கெடுதல் அப்படின்னு அந்த பழமொழியை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாம். கோச்சாரத்துல ரொம்ப முக்கியம். ஆணி மாசம் வரக்கூடிய மூலா நட்சத்திரம் பௌர்ணமியை ஒட்டி வரும். கன்னி மாசம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாசம் வரக்கூடிய மூலா நட்சத்திரம் அஷ்டமி நவமி ஒட்டி வரும். அதனால அது நல்ல பௌர்ணமினா நல்லது, அஷ்டமினா கெட்டதுன்ட்டாங்க. அப்ப இதுக்கும் அந்த பழமொழிக்கும் சம்பந்தமே இல்லை. அப்ப மூலா நட்சத்திரக்காரங்க தேக ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நட்சத்திரம். புதிய டெவலப்பர், இப்போ நமக்கு ஒரு மூலா நட்சத்திரக்காரங்க வந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஒரு பொருளை கொடுத்து ப்ராடக்டை கொடுத்து லான்ச் பண்ண போகிறோம், இதுக்கு டெவலப் பண்ணி கொடுங்கன்னா அவர் என்ன பண்ண, புதிய முயற்சினால என்ன பண்ணும், அதை டெவலப் பண்ணி கொடுப்பார். இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிழங்கு சார்ந்த விஷயங்களை அதிகமாக பிடிக்கும். தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொண்டே போகணுன்ற ஒரு ஆசை இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் அதற்கு முடிவு வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் எந்த சூழலிலும் சாதுக்கள் சாபம் வாங்கக்கூடாது. மனைவியிடமும் மரியாதை வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். காதலில் வெற்றி பாதைக்கான வழி பிறக்கும். அப்போ மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடனே என்ன பண்ணுவாங்க, மூலா நட்சத்திரமா நீ அனுமான் நட்சத்திரம், உடனே நீ பறந்துடுவ அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி தவறான வதந்திகள்லாம் விட்டுடுங்க. எல்லா நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், எந்த நட்சத்திரம் கெடுதலும் கிடையாது. நீங்க நல்லவரா இருக்கிற வரைக்கும், நல்ல பண்புகளை வளர்த்துக்கிற வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க தான் ராஜா. அப்போ மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது அகஸ்தியர் மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த அகஸ்தியர் மலை ஆயில நட்சத்திரம் வர அன்னைக்கு அவசியம் போய் வழிபாடு பண்ணுங்க. நிறைய சேஞ்சஸ் வரும் வாழ்க்கையில. மலை ஏறி போகணும். மலை ஏறி இருக்கக்கூடிய கோயில்களில் வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய மனம் அதாவது மூலா நட்சத்திரம் அதிதேவதை வந்து வாயு பகவான். அப்போ உங்க மனசு என்ன பண்ணும், லேசாகும். இருக்கிறதுலே ஃபாரினர், கடவுளே ஃபாரினர்னு சொல்லக்கூடியது அனுமான். அவர் என்ன பண்ணார், தன்னுடைய அப்பா வாயு பகவான் மூலியமாக நிறைய காரியங்களை சாதிச்சார். அனுமான் மூலா நட்சத்திரமான்றது எனக்கு இன்னும் ரிசர்ச்சில் தான் இருக்கு. ஆனால் கிருஷ்ணரும் ராமரும், அவங்க ஒரு கிருஷ்ணன்னா ரோகிணி தான், ராமர்னா புனர்பூசம் தான்றதுக்கு ரெக்கார்டு பூர்வமாக நிறைய இருக்கு. லக்னத்தோட இருக்கு, என்ன கர்ணத்தில் பிறந்திருக்காரு, என்ன யோகத்தில் பிறந்திருக்காருன்னு வரைக்கும் இருக்கு. ஆனால் அந்த அனுமானுக்கு போதிய ஸ்டேட்மெண்ட்டு இன்னும் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காற்று மாறி நமக்கு எல்லா விஷயம் கிடச்சிடணும் இல்லாமல் உழைப்பு அதிகமாகவும் மூலதனத்தை வந்து குறைச்சிக்கிட்டு உழைப்பு அதிகமாக போட்டு லாபகரமான சூழலை உருவாக்க வேண்டும். மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு 45 அரச மரத்தை ஆத்தோரம் இருக்கக்கூடிய கோயில்களில் போயிட்டு நட வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி இருக்குன்னா அந்த திருநெல்வேலி சார்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்குது. அப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்திக்குண்டான கோயில்களுக்கு போகணும். சூரிய தசனா பாபநாசம், சந்திர திசனா சேரமான்தேவி, செவ்வாய் திசைனா பார்த்தீங்கன்னா கோடகநல்லூர். அப்படி உங்கள் தசை சார்ந்த இடங்களில் போயிட்டு மரங்கள் நடும்போது அந்த அனுகூலங்களை பூர்ணமாக பெற முடியும்.